ரொம்ப முக்கியமானது நம்ம பார்த்துக்கிட்டே இருக்கிறது நுரையீரல் சார்ந்த விஷயங்கள்ல தான் அந்த ரொம்ப பிரச்சனைகள் வருது. அப்ப நுரையீரலை வலுப்படுத்தும். நோய் வராமல், இப்ப நான் வந்து நுரையீரலை வலுப்படுத்துவதனால் தொற்று வராது என்று இல்லை. ஒருவேளை தொற்று பெற்றால், ஒருவேளை நமக்கு வந்து ஏதாவது ஒரு காரணத்துல வந்தா கூட என்னுடைய நுரையீரல்ல சரியான வலு, அதை போராடுவதற்கான சரியான வலுவை நாம் வந்து ஏற்படுத்தி வைக்கணும். எப்படி வர்றது? ரொம்ப ரொம்ப சின்ன சின்ன விஷயங்கள்ல நாம் அக்கறை எடுக்கலாம். சித்த மருத்துவத்துல ரொம்ப ஒரு ஒரு ஃபார்முலா ஒண்ணு சொல்லுவாங்க, காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய். இது ரொம்ப எளிய ஒரு விஷயம். காலை இஞ்சி, கடும்பகல் சுக்கு, மாலை கடுக்காய் சாப்பிடுற சாப்பிடுறவங்களுக்கு கோலூன்றி நடக்கும் கிழவனுக்கும் குமரனாவான்னு அந்த பாட்டு வரும். அது என்ன அர்த்தம் அப்படின்னா, இந்த காலையில நம்ம வந்து பிரேக்ஃபாஸ்ட் சாப்பிட்றதுக்கு முன்னாடியோ இல்ல காஃபி குடிக்கிறதுக்கு முன்னாடி கூட ரெண்டு துண்டு இஞ்சி, அந்த மேல் தோல் இஞ்சி மேல் தோலை சீவிட்டு ரெண்டு ரெண்டு சின்ன சின்ன துண்டா வெட்டி தேன்ல போட்டு காலையில அந்த இஞ்சி தேன் எடுத்துக்கொள்ளலாம். இன்றைய மருத்துவம் என்ன, இன்றைய இந்த ஆய்வுகள் எல்லாம் என்ன சொல்லுதுன்னா, இஞ்சியை மிக மிக முக்கியமான ஒரு கோவிட் நோயில வந்து இந்த ஒரு ரெஸ்பிரேட்டரி இம்யூனிட்டியை இம்ப்ரூவ் பண்றதுல அகைன் முக்கியமா சொல்றது இஞ்சியும் சுக்குவும் தான். தமிழ் மருத்துவம் கூட அடிக்கடி சொல்றது வந்து சுக்குக்கு மிஞ்சிய மருந்து இல்லை, சுப்பிரமணியனுக்கு மிஞ்சிய சாமி இல்லைம்பாங்க. என்ன காரணம் அப்படின்னா, ஆஹ் அத்தனை தமிழ் மருந்துகள்லையும் சுக்கு வந்து முக்கியமான ஒரு விஷயமா இருக்கும். இன்றைய நவீன அறிவியல் என்ன ஆய்ந்து சொல்லுது அப்படின்னா, இந்த சுக்கு இஞ்சி அப்படிங்கிறதுல இருக்கக்கூடிய ஜிஞ்சிபெரின் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்து சுவாச மண்டலத்தில் இருக்கக்கூடிய மூக்குல இருந்து தொண்டைக்கு வரக்கூடிய வேறு சில வைரஸ்கள், சினன்ஷியல் வைரஸ்ன்னு சொல்றாங்க, அந்த வைரஸுக்கெல்லாம் எதிரானதுன்னு ஆய்ந்தறிந்து, இந்த ஃப்ளூ காய்ச்சல் வருது இல்லையா, அதுக்கெல்லாம் வந்து அந்த இஞ்சியில வந்து ஆய்ந்தறிந்து சொல்லியிருக்காங்க இது ரொம்ப ரொம்ப பயனுள்ளது அப்படின்னு. இன்னைக்கும் கோவிட்லயும் இதை வந்து ஆராய்ந்து கொண்டு இருக்கிறாங்க, இது ஏதாவது ஒரு வகையில பயன்படுமான்னு. அது அவங்க ஆய்ந்து வரட்டும், மெதுவா ரிசல்ட் வரட்டும். ஆனா நம்ம கையில உள்ளது, நம்ம சித்த மருத்துவம் சொன்னது, நம் தமிழ் மருத்துவம் கொண்டாடியது இஞ்சி சுக்கு. காலையில இஞ்சிங்கிறது இஞ்சி தேன்ல எடுத்துக்கிறது ரொம்ப முக்கியம். மத்தியான சுக்கு, மத்தியான சுக்கு சாப்பிடும்போது நெய்யில போட்டு சாப்பிடணும். நம்ம சாதத்துல ஒரு முதல் கரண்டி சோறு போடுறோம், அதுல வந்து ஒரு ரெண்டு சிட்டிகை நல்ல சுக்கை போட்டு ஒரு துளி ரெண்டு துளி நெய் போட்டு விறகி சாப்பிடலாம். அந்த சுக்கு வந்து அது இப்ப சித்த மருத்துவ அடிப்படையில பார்த்தாலும் காலையில அந்த மிஞ்சி இருக்கக்கூடிய அந்த பித்தத்தை தணிப்பதற்கு நல்லா இருக்கும். மத்தியான வாயு வராமல் பார்க்கறதுக்கு அந்த சுக்கு பயனுள்ளதா இருக்கும். கடைசியில சேர்க்கக்கூடிய கடுக்காய், கடுக்காய் வந்து கடுக்காயும் தாயும் கருதில் ஒன்றை கேள், கடுக்காய் தாயினும் மேலாம்னு சித்த மருத்துவம் சொல்லும். என்ன அர்த்தம் அப்படின்னா, கடுக்காய் மட்டும்தான் நண்பர்களே ஆறு சுவையும் கொண்ட ஒரு மூலிகைனா கடுக்காய் மட்டும்தான். ஆஹ் திரிபலான்னு கேள்விப்பட்டிருப்பீங்க. கடுக்கா, நெல்லிக்காய், தானிக்காய் மூணும் சேர்ந்தது. இந்த கடிக்காய்ங்கிறது கடுக்காய்ங்கிறது டெர்மினேலியா செபுலா அப்படின்னு ஒரு பிளான்ட். இந்த கோவிடுக்கான ஆராய்ச்சிகள் துவங்கிய போதுல கம்ப்யூட்டேஷனல் பயாலஜிம்பாங்க.
டாக்கிங் ஸ்டடின்னு பேர். ஒரு தாவரம் இருக்கு அப்படின்னா அந்த தாவரத்தினுடைய கூறுகள்லாம் எப்படி இருக்குன்னு பார்ப்பாங்க. இப்போ சுக்கு இருக்கு அப்படின்னா சுக்குல என்னெல்லாம் கெமிக்கல் இருக்கு, என்னெல்லாம் ஃபைட்டோ கெமிக்கல் இருக்கு, என்னெல்லாம் பிளாவனாய்ட்ஸ் இருக்கு, என்னெல்லாம் பாலிஃபினால்ஸ் இருக்குன்னா பார்க்கும்போது அந்த கடுக்காயில இருக்கக்கூடிய செபுலிக் ஆசிட், அந்த செபுலிக் ஆசிட்ங்கிற ஒரு கண்டென்ட், அதனாலதான் அதுக்கு பேர் டெர்மினேலியா செபுலா. அந்த செபுலிக் ஆசிட் வந்து இந்த கோ கோவிட் வைரஸை எதிர்க்கக்கூடிய ஆற்றல் இருக்குங்கிறத முதல் நிலை ஆய்வுல கண்டுபிடிச்சாங்க. டாக்கிங் ஸ்டடியில பார்த்தப்ப சொன்னாங்க இந்த செபுலிக் ஆசிட் இருக்கிறதுனால இந்த கடுக்காய் பயன்படும். அதுக்கப்புறம் அது மருந்தா வருதா, பின்னாடி என்ன வருதுங்கிறது வரட்டும், அது ஆய்வு இருந்து வரட்டும். ஆனால் இன்னைக்கு நம்ம கையில எளிதா கிடைக்கக்கூடிய கடுக்காய்க்கு அகநஞ்சு. கடுக்காயினுடைய விதையை தூக்கி போடணும். கடுக்காயை ஒரு சுத்தியில வச்சு உடைச்சா உள்ள இருக்க விதை போயிடும். அந்த மேல இருக்கிற தோடை நல்லா பவுடர் பண்ணிட்டு தினம் இரவுல அரை ஸ்பூன் எடுத்துக்கொள்ளலாம். கடுக்காய்ங்கிறது நல்ல மலம் கழிய வைக்கும். கடுக்காய் வந்து ஜீரணத்தை நல்லா சீராக்கும், அசிடிட்டி கேஸ்ட்ரைட்டிஸ்க்கு நல்லா இருக்கும். கடுக்காயில ஆறு சுவையும் இருக்கும். அந்த கடுக்காயை சவைச்சு சாப்பிட்டீங்கன்னா ஒரு குட்டி இனிப்பு இருக்கும், கொஞ்சோண்டு ஒரு கசப்பு கிடைக்கும், ஒரு நல்ல துவர்ப்பு தெரியும், ஒரு சிறு புளிப்பு இருக்கும், ஒரு துளி காரம் இருக்கும், ஒரு சின்ன உப்புத்தன்மை இருக்கும். ஆறு சுவையும் உள்ள ஒரே காய் வந்து கடுக்காய் மட்டும்தான். அப்ப அந்த ஆறு சுவைக்கும், ஆறு சுவைங்கிறது ஐந்து பூதங்களுடைய ஒரு ஒரு கூட்டணியில தான் ஆறு சுவையும் வரும். அப்ப அந்த ஆறு சுவை உள்ள ஒரு கடுக்காய் சாப்பிட்டோம்னா இந்த பிரபஞ்சத்தை வந்து நம்ம ஒரு பாதுகாப்பா வச்சுக்கிற மாதிரி, பிரபஞ்சத்தினுடைய நல்ல கூறுகளை நம் உடம்புக்குள் வைத்துக் கொள்ற மாதிரி. ஸோ மாலையில இந்த கடுக்காய் எடுத்துக்கொள்ளுங்க. காலை இஞ்சி, மதியம் சுக்கு, மாலை கடுக்காய். இது நம்மளுடைய பழக்கமாக இந்த காலத்துல இருக்கட்டும். அப்புறம் நுரையீரலுக்கான முக்கியமான ஒரு விஷயத்துல நான் போன கூட்டத்திலையும் சொன்னது கரிசலாங்கண்ணி. கரிசலாங்கண்ணியை வந்து போகர் வந்து என்ன சொல்லுவாருன்னா தேகராஜன் சொல்லுவார். தேகரா சச்சுரதம் தில்லிய நேர்நேர் கூட்டி பாகமுற காய்ச்சி பருகுவார் காகமுனும் சளி தீரும் காணேம்பார். என்ன அர்த்தம் அப்படின்னா, தேகராஜன் அப்படிங்கிற அந்த கரிசலாங்கண்ணி சாறை எள்ளு எண்ணெயில காய்ச்சி வச்சிருப்பாங்களாம் வீட்டுல. தேரம் தைல வர்க்க சுருக்கத்துல உள்ள பாடல் இது. தேகராஜன்கிற கரிசலாங்கண்ணி சாறும் நல்லெண்ணெயும் சேர்த்து காய்ச்சி வச்ச அந்த தைல கரிசாலை தைலத்தை ஒரு அரை ஸ்பூன் தினம் காலையில குடிச்சாங்கன்னா அந்த நெஞ்சில இருக்க கபத்தை வெளியேத்தும். நுரையீரல்ல கட்டி கட்டியா சளி சேர்ந்து அதை துப்புனா அந்த சளியை காக்கா தூக்கிட்டு போயிருமா. அந்த சளிங்கிறது ஃபுல்லா மியூக்கோ புருலன் ஸ்பூட்டம், அதை குறைக்கிற தன்மை கரிசலாங்கண்ணில இருக்குன்னு இருக்காங்க. இந்த கரிசலாங்கண்ணியை இன்றைய ஆய்வு ஈரலுக்கு தாக்கக்கூடிய வைரஸ்களை கட்டுப்படுத்தும் கண்டுபிடிச்சிருக்காங்க. வரக்கூடிய காலத்துல இது இந்த நோய்க்கு கூட இதுல ஏதாவது ஆய்வு செய்து கண்டுபிடிக்கலாம். அந்த ஆய்வு வர்றப்போ வரட்டும். ஆனால் இன்னைக்கு நாம ஏன் கரிசலாங்கண்ணியை நம்ம எடுக்கக்கூடாது? ஒரு கரிசாலி டீ போட்டு குடிக்கலாம். வெள்ளை கரிசலாங்கண்ணியை வந்து பொடி பண்ணி வச்சுட்டு ஒரு ஒரு ஸ்பூன் போட்டு அதுல ஒரு டம்ளர் தண்ணி ஊற்றி நல்லா லேசா கொதிக்க வச்சு அந்த டீ எடுத்துக்கொள்ளலாம். அதே மாதிரி முசு முசுக்கை கீரை, அந்த முசு முசுக்கை கீரையும் ஒரு சளி இருமலை போக்கக்கூடிய மிக முக்கியமான நுரையீரல்ல வரக்கூடிய நோய்களை போக்கக்கூடிய ஒரு ஒரு நல்ல கீரை. அதை ஒரு அடையா சாப்பிடலாம், இல்லை டீயா போட்டு எடுத்துக்கொள்ளலாம். கரிசலாங்கண்ணி, முசு முசுக்க, இதெல்லாம் வந்து நுரையீரலை வலுவாக வைத்துக் கொள்ளக்கூடிய எளிய மூலிகை.
அப்புறம் ரொம்ப முக்கியமானது ஸ்டீம் இன்ஹலேஷன். நிறைய இடங்கள்ல பரவலா சொல்ற விஷயம். அது வைரஸுக்கு எதிராக இருக்குமான்லாம் சர்ச்சைகளை கிளப்புறாங்க. பட் முதல்ல அந்த மூக்குல இருந்து தொண்டை பகுதியில இருக்கக்கூடிய ஒரு பகுதியில அந்த நார்மல் எளிய ஸ்டீமை நம்ம எடுத்துட்டோம்னா அது அந்த ட்ராக்ல இருக்கக்கூடிய பல குட்டி குட்டி தொற்றுக்களை போக்கும். இந்த வைரஸ்கள் வந்து ஒரு சூடு ரொம்ப கூட இருக்கும்போது அது வந்து செயல்திறனை குறைக்கும் என்றெல்லாம் ஆய்ந்தறிந்து சொல்றாங்க. ஸோ அதை வந்து ஆவி பிடிக்கிறது, மஞ்சள் தூள் போட்டு ஆவி பிடிக்கலாம், மஞ்சளை சுட்டு அந்த புகையை வந்து நேரா பிடிக்கலாம். ஆனா அது ரொம்ப அதிக கொதிநிலையில் இருக்கக்கூடிய சில இடத்துல எல்லாம் தொலைக்காட்சியில காட்டுறாங்க, ஸ்டவ் குக்கரை தூக்கி வச்சு இப்படி மூக்குல அப்படி சர்ற நடி, அதெல்லாம் பண்ணாதீங்க. ஏன்னா அதுல இருந்து வரக்கூடிய நீராவியினுடைய சூடு ரொம்ப ரொம்ப அதிகம். நம்ம நார்மலா வீட்டுல செய்யற மாதிரி வெந்நீரை போட்டு அந்த ஆவியை பிடிக்க போரை வச்சு பிடிப்போம் இல்லையா? ஏன்னா ஸ்டீம் ப்ரெஷர்டு ஸ்டீம் வேற, ஆவியா மெதுவா வர்றது வேற. நல்லா புரிந்து கொள்ளணும். ஏன்னா ஆஹ் வேடிக்கையாக சில பேர் வந்து அப்படிலாம் எடுத்து குக்கர்ல இருந்து எடுத்து முசுன்னு மூக்குல அடிக்கிறது அது வேண்டாம். நார்மலான ஆவி பிடிக்கிற தன்மையை வைத்துக் கொள்ளணும். அடுத்து பிராணாயாம பயிற்சி. கோவிட் நேரத்தில் நாம் பிராணாயாமம் பண்ண வேண்டாம். கோவிட் இருக்கு, வியாதியில நம்ம மாடரேட்டா ஒரு மூச்சு மூச்சிறைப்பு இருக்கிற மாதிரி இருக்கும்போது நம்ம பண்ண வேண்டாம். ஆனால் சாதாரணமா நமக்கு வராம இருக்கணும் இல்லையா, நமக்கு இனிமேல் தொற்று வராம இருக்கணும், ரெகுலரா பிராணாயாம பயிற்சி எடுத்துக்கொள்ளலாம். எளிய பிராணாயாம பயிற்சி, ரொம்ப பூரகம் ரேசகம் கும்பகம்பாங்க, கும்பகம் கூட வேண்டாம், பூரகம் ரேசகம் மட்டும் மூச்சை நல்லா இழுத்து வெளியே விடுற பயிற்சி. அதுலயே வந்து குட்டி குட்டி இந்த கபாலபாதி, சீத்தளி, பஸ்திகா, பிரம்மரி அப்படின்லாம் குட்டி குட்டி பயிற்சிகள் இருக்கு. உங்க அருகாமையில் இருக்கக்கூடிய யோகா டாக்டரை இந்த டைம்ல ஆன்லைன்ல பாத்துக்கோங்க, ஆன்லைன்ல கேட்டுக்கோங்க, நிறைய வீடியோஸ் இருக்கு, அந்த பயிற்சிகளை நம்ம பண்ணிக்கொள்ளலாம். ஆனால் கோவிட் நேரத்துல நீங்கள் காய்ச்சல்ல இருக்கீங்க, உங்களுக்கு லேசா இருமல் இருக்குன்னா தயவு செய்து அந்த நேரத்தில் மூச்சை இழுத்து பிடிக்கிறது அந்த மாதிரி விஷயங்கள் பண்ண வேண்டாம். நிறைய ஆய்ந்தறிந்து சொல்லியிருக்காங்க. போன தடவை பிராணாயாமத்தை எதுக்கெல்லாம் பயன்படுத்தலாமான்னு முதல் அலையில பண்ணப்ப அவங்க சொன்ன விஷயம் பிஃபோர் கோவிட் பண்ணிக்கோங்க அப்படின்னு சொல்லி.